super star rajinikanth இவர் மேலே பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் குவியும். அதே சமயத்தில் வசவுகளும் சர்ச்சைகளும் சுற்றி சுழன்று பின்னி அடிக்கும். அதற்கு காரணம் அவர் பேசிய சில பேச்சுக்கள். உதாரணத்துக்கு சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த coolie படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ருதிஹாசனை பற்றி பேசும்போது யார் அந்த 3 படத்தில் நடித்த அந்த கிளாமர் கேலா அப்படின்னு நான் lokesh ஐ கேட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன் சார் அவங்க கிளாமர் கேர்ள்னு தான் உங்களுக்கு தெரியுமா? ஏன் அவங்க ஒரு ஹீரோயின் தெரியாதா? இல்லை உங்கள் போட்டியாளரும் நண்பருமான கமலஹாசனின் பொண்ணுன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி கமல் ரசிகர்களாக வெளுத்து வாங்கினாங்க. நடுநிலையாக ரசிகர்களை ஏன் இப்படி rajini பேசுறாரு அப்படின்னு சொல்லி தலையில் அடிச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில பேர் அவருக்கு வயசாயிடுச்சுங்க, சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோவியலாக பேசுகிறேன் உண்மையாக பேசுறேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக உள்ளது உள்ளபடி பேசிடுவார், இதுதாங்க அவருடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு பக்கம் சொல்லத்தான் செய்கிறாங்க. இப்போ இதை குறித்து நம்ம ஸ்ருதிஹாசனே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் rajini சார் கூட பழகிற வாய்ப்பு கிடைச்சிது இந்த coolie படத்தோட ஷூட்டிங்கின் மூலமாக. நான் அவர்கிட்ட பார்த்தது வியந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேமுக்குள்ளே எப்படி வந்து ரசிகர்களை வந்து நடிச்சில் வந்து நடிப்பு வந்து எப்படி கட்டி போடுறது, தன்னுடைய ஸ்டைலில் வந்து ரசிகர்களை எப்படி குஷிப்படுத்துறது உற்சாகப்படுத்துறது அப்படிங்கிறது rajini சார் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். அதை நான் நேர்லேயே பார்த்து ரசித்தேன். எல்லாத்துக்கும் மேலே ஆஃப்டர் the shot, அதாவது ஷாட்டுக்கு பிறகு ஓய்வில் இருக்கும்போது rajini சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்பார். என்னென்னா பேச்சில் தெளிவாக இருப்பார். எப்படின்னா ஒரு பக்கம் வந்து கையை கட்டிட்டு சேர் போட்டு அவர் பாட்டு உட்காந்துக்குவார், யார்ட்டையும் பேச மாட்டார். ஆனால் அப்படியே பேசுனா அவர் என்ன மாதிரி பேச்சு இருக்குன்னா, தான் கூட யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அவங்க ஏதாவது ஃபீல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப இறங்கி வந்து நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசுவார். அவருடைய பேச்சிலையும் அவருடைய பாடி லாங்குவேஜிலும் தெரியும் அவர் நமக்காக எவ்வளவு வந்து இறங்கி வந்து பேசுறார் அப்படின்னு. அப்படி பேச முடியலன்னா அவர் பேசவே மாட்டார். அவர் பாட்டு சேரில் தனிமையாக உட்காந்து ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு ஸ்ருதிஹாசனே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது rajini அவர்கள் அந்த ஆடியோ லான்ச்சில் யதார்த்தமாக தான் கிளாமர் கேலான்னு சொல்லியிருப்பார். ஸோ இதை வந்து பெருசுபடுத்த தேவையில்லை அப்படின்னு நம்ம நடுநிலை ரசிகர்களை சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.